வணக்கம். இந்த இன்னைக்கு சென்னை ட்ரேட் சென்டர்ல ஒரு எக்ஸ்போ நடக்குது, அதாவது டிஜி மீடியா. இந்த எக்ஸ்போ நடத்துறது வந்து தமிழ்நாடு வீடியோ போட்டோகிராஃபர் அசோசியேஷன், அதாவது ஷார்ட்டாக TVPAன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த அசோசியேஷன் தான் நடத்துகிறாங்க. இந்த அசோசியேஷனுடைய பிரசிடென்ட் சிவகுமார் சார், அவங்களுடைய மிஸ்ஸஸ் சிவகுமார், மற்றபடி சுரேஷ் சார், இவங்க எல்லாம் ரொம்ப பிரமாதமாக அந்த நிகழ்ச்சி நடத்திருந்தாங்க. சீஃப் கெஸ்ட்டாக நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு உண்மையிலே ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா கடந்த காலங்களில் நான் வந்து இதே எக்ஸ்போக்கு விசிட்டராக வந்திருக்கேன். விசிட்டராக வந்து உள்ளே வந்து எல்லா எனக்கு வேண்டிய சினிமோட்டோகிராஃபி, ஃபோட்டோகிராஃபி சம்மந்தப்பட்ட விஷயங்களை அப்டேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் விசிட் பண்ணி ஒரு நாள் ஃபுல்லாக சுற்றிட்டு போயிருக்கேன். பட் ஆனால் அதே எக்ஸ்போவில் நான் கெஸ்ட்டாக வந்தது உண்மையிலேயே ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு. என்னை கெஸ்ட்டாக கூப்பிட்டு பேச சொன்னாங்க. நானும் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டேன். இதில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு யூனிட்னா சும்மா என்டர்டைன் பண்ணிட்டு சும்மா போகிற மாதிரி இவங்க பண்ணலை. அந்த அசோசியேஷனில் உள்ள மெம்பர்ஸ்க்கு நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இவங்க ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த அசோசியேஷனில் உள்ள அவங்களுடைய குழந்தைங்களுக்கு காலேஜில் சீட்டு வாங்கி கொடுக்குறது, படிக்க வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. அது மாதிரி இப்போ வந்து காக்கும் கரங்கள்னு சொல்லி ஒன்று பண்ணியிருக்காங்க. அதாவது திடீர்னு இறந்து போற ஒரு போட்டோகிராஃபர் மெம்பர் இறந்துட்டாங்க அப்படின்னா அன்னைக்கே அந்த குடும்பத்துக்கு ஒரு 3 lakhs கொடுத்து உதவி செய்யற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு மாதிரி அந்த அதாவது அந்த உறுப்பினர் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து உடனே 3 lakhs கொடுத்து அவங்களுக்கு அந்த மற்ற விஷயங்கள் எல்லாமே அவங்க வந்து பண்ணி கொடுக்குறாங்க. அது உண்மையிலே பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஏன் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, ஒரு இன்சூரன்ஸ் நம்ம போட்டால் கூட அது இம்மிடியட்டா நமக்கு கிடைக்காது. நம்ம அலைஞ்சு திரிஞ்சு 6 மாசம் 3 மாசம் கழிச்சு தான் அந்த காசு கிடைக்கும். பட் இவங்களுடைய அந்த ரூல்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. இறந்து அவங்க கஷ்டப்படுறாங்க, அந்த ஃபேமிலி கஷ்டப்படுது அப்படின்னா இம்மிடியட்டா அன்னைக்கே ஒரு 3 lakhs அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்து அந்த ஃபேமிலிக்கு வேண்டிய உதவியெல்லாம் செய்யறதா ஒரு காக்கும் கரங்கள் அப்படின்னு ஒரு திட்டத்தை இன்னைக்கு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆனா இதுல வந்து கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கும் அதிகமான மெம்பர்ஸ் இருக்கிறாங்க இந்த சங்கத்துல. ஸோ அத்தனை பேருமே இன்னைக்கு வந்திருந்தாங்க. அவங்கள பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. எங்கெங்கெல்லாமோ இருந்து வந்திருக்காங்க, எல்லா ஸ்டேட்ல இருந்து வந்திருக்கிறாங்க. எல்லாருக்குமே வந்து அவார்டு கொடுத்தாங்க. பெஸ்ட் போட்டோகிராஃபர் அவார்டு கொடுத்தாங்க. அப்புறம் போட்டோகிராஃபரா இருக்கிறவங்களுடைய குழந்தைகளுடைய தனித்திறன் சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுடைய திறமையை வெளிப்படுத்துற ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சு தேடி கண்டுபிடிச்சு அவங்களுக்கு வந்து அவார்டு கொடுத்தாங்க. அதாவது அச்சீவர்ஸ் அவார்டு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. அதுல வந்து எல்லா குழந்தைங்களுமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஏன் அப்படின்னா போட்டோகிராஃபர் ஆகட்டும் வீடியோகிராஃபர் ஆகட்டும் உங்களுக்கு தெரியும், நம்மளுக்கு நேரம் காலம் கிடையாது. காலையில போவோம், நைட்டு வருவோம், நைட்டு போவோம், காலையில வருவோம். அப்போ ஃபேமிலியில நம்ம எந்த விஷயத்துலயுமே அவங்களுக்கு கலந்துக்கிட்டு அவங்களை சந்தோஷப்படுத்துறது வந்து நம்மளால முடியாது. அப்போ அந்த குழந்தைங்க நம்மளை ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க, என்னடா அது அப்படின்னு. ஆனா இன்னைக்கு அந்த குழந்தைங்கள வந்து நம்ம அப்பா போட்டோகிராஃபரா இருந்தாலும் நம்மளை கூப்பிட்டு கௌரவிக்கிறாங்களே அப்படின்னு சொல்ற அளவுக்கு கண்கலங்கிற சில குழந்தைங்களை நான் பார்த்தேன். இந்த TVPயோட பணி வந்து சேவை வந்து இன்னும் தொடரணும், அடுத்தடுத்து நடக்கணும். ஆனா ரொம்ப சிறப்பா பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நான் சொல்லிக்கிறேன். நன்றி.